48வது திருப்பாடல். கடவுளே, என் புத்தியை செலுத்தி முத்தியை வாங்க எனக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று தன் குறை கூறக்கூடிய பாடல் இது. ஆண்டவன்பால் புத்தியை செலுத்தினால் முத்தியை வாங்கலாம். இதான் சுருக்கம் இந்த பாடல். புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன். முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே. குவடு தவிடுபட கிரௌஞ்சமலை என்ற மலை பொடிபடும்படி வேலாயுதத்தால் குத்தின காங்கேயனே, கங்கையின் மைந்தனே, புத்தியை வாங்கி அல்லல் படக்கூடிய அடியேனுடைய புத்தியை அந்த கெட்ட வழியிலே போகாமல் தடுத்து திருப்பி வாங்கி நின் பாத அம்புயத்தில் உன் திருவடித் தாமரையில் அன்பால் புகட்டி அன்போடு செலுத்தி முத்தியை வாங்க அறிகின்றேன். வீடு பெற எனக்கு தெரியவில்லை. புத்தி எங்கேயாவது போய் நிற்கும். அதை ஒரு தட்டு தட்டி கொண்டாந்து கடவுள் பாதத்தில் சேர்க்கணும். எனக்கு அது தெரியலையே. முதுசூர் நடுங்க, முதுசூர்னா ரொம்ப காலம், 1008 அண்டங்கள் 108 யுகம் ஆட்சி. முதுசூர் நடுங்க.